வணக்கம், Karaikudi Pappa kitchen. இன்றைக்கி நம்ம புது விதமான சிக்கன் டோலெட் தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு கால் கிலோ சிக்கன் எடுத்து இந்த மாதிரி மஞ்சத்தூள் போட்டு நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். எலும்பு இல்லாத சிக்கனாக வாங்கிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வேக வச்சு வச்சுருக்கேன். அதையும் மிக்சியில் போட்டுக்கிடுவோம். இப்போ வெங்காயத்தை இந்த மாதிரி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வெங்காயத்தையும் போட்டுக்கிடுவோம். பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். கொஞ்சமாக ஜீரகத்தூள் போட்டுக்கிறேன். மிளகுத்தூள் போட்டுக்கிறேன். மல்லித்தழை போட்டுக்கிறேன். இப்போ போட்டு எல்லாத்தையும் நம்ம அரைச்சிக்கிட்டு வந்துடுவோம். பாருங்கள், இப்போ அரைச்சிக்கிட்டு வந்துட்டேன். இது கூடவே இந்த உருளைக்கிழங்கையும் சேர்த்து அரைச்சிக்கிறேன். ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு வச்சுருக்கேன், அதையும் இப்போ சேர்த்து அரைச்சிக்கிடுவோம். பாருங்கள், இப்போ உருளைக்கிழங்கு ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கையும் சேர்த்து அரைச்சிக்கிட்டு நல்லா வேக வச்சு ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கையும் இதோட சேர்த்து இந்த மாதிரி அரைச்சிக்கிட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கிடுவோம். பாருங்கள், இதோட நம்ம இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு கொஞ்சம் சேர்த்துக்க போகிறோம். இதில் அரை கப்பு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கிற போகிறோம். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கிடுவோம். நல்லா கையை வச்சே நல்லா பிசைஞ்சு விடுங்க. அப்போ தான் நல்லா எல்லா மாவும் சேர்ந்து வரும்.
பாருங்கள், இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ மாவை இந்த மாதிரி எடுத்து நல்லா உருட்டி கையில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. ஆ எடுத்து வச்சுக்கிட்டு முட்டையில் நனைச்சிட்டு ப்ரெட் தூளில் அப்படியே ஒரு பெரட்டி பெரட்டி அப்படியே எடுத்து எண்ணெயில் போட்டுற வேண்டியதுதான். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இனிமேல் குழந்தைங்களுக்கெல்லாம் லீவ் விட்டாச்சு. இந்த மாதிரி வித விதமாக செஞ்சு கொடுத்தா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள். சிக்கன்லாம் சேர்த்துருக்கிறதுனால பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள் எவ்வளோ கலர்ஃபுல்லாக வருதுன்னு.
அடுப்பை ரொம்ப ஹையில் வைக்காமல் சிம்லேயே வச்சுருங்க.
பாருங்கள், எல்லா சிக்கன் டோலட்டையும் இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கிட்டு இப்போ வாங்க பரிமாறிடுவோம். பாருங்கள், எல்லா சிக்கன் டோலட்டையும் இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கிட்டேன். அது கூடவே மைனஸ் செஞ்சு வச்சுருக்கேன். இந்த மைனஸ் எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு இன்னொரு நாள் வீடியோ போடுறேன். இப்போ எல்லோரும் வாங்க சாப்பிடலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீ லீவ் டயத்தில் இந்த மாதிரி வித்தியாசமான முறையில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் இறால்லையும் செய்யலாம், மீன்லையும் செய்யலாம், மட்டனில் கூட செய்யலாம். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.